Hi friends, welcome back to my channel Nurses Guide mini. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரப்போ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கு. இது வந்துட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள் மற்றும் நலவாழ்வு மையங்களில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் வேகன்சி தான். ஃபஸ்ட்டு போஸ்ட் பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர். இதுக்கு வந்து ஒன் இயர் பிஜிடிசிஏ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். வித் டைப் ரைட்டிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். உங்களோட சேலரி வந்து 13,500 பெர் மந்த்துக்கு. டோட்டலாக டூ வேக்கன்ட் இருக்குது. ஏஜ் லிமிட் 35 சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் government or government approved private nursing ஸ்கூலில் ANM படிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கான சேலரி 14,000. Next dental surgeon பார்த்தீங்கன்னா BDS R MDS படிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான சேலரி 34,000 பெர் மந்த்துக்கு. டோட்டலாக ஒன் வேக்கன்ட் இருக்குது. டென்டல் அசிஸ்டன்ட், இதுக்கு வந்து 10th pass பண்ணியிருக்கணும். ஆர் நீங்கள் வந்து டென்டல் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒன் வேக்கன்ட் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் IT coordinator பார்த்தீங்கன்னா இதுக்கு MCA or BE or BTech முடிச்சிருந்து one year experience உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். பிஇ பயோமெடிக்கல் இன்ஜினியர் படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான சேலரி 16,500 பெர் மந்த்துக்கு. டோட்டலாக ஒன் வேக்கன்ட் இருக்குது. Next multipurpose health hospital worker பார்த்தீங்கன்னா எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். சேலரி பார்த்தீங்கன்னா 8,500 பெர் மந்த்துக்கு. டோட்டலாக 13 வேக்கன்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபார்மசிஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஃபார்ம் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 15,000 பெர் மந்த்துக்கு. டூ வேக்கன்ட் இருக்குது. Next audiologist and speech therapist பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் BSc audiology and speech language pathology முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான சேலரி 23,000. டோட்டலாக ஒன் வேக்கன்ட் இருக்குது. நெக்ஸ்ட் ஃபிசியோதெரபிஸ்ட் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். 13,000 பெர் மந்த்துக்கு. ஒன் வேக்கன்ட் இருக்குது. கிளீனர் பார்த்தீங்கன்னா எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். உங்களுக்கான சேலரி 8,500. இதுக்கு ஒன் வேக்கன்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு ரேடியோகிராஃபர் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ரேடியோகிராஃபி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். 13,000 பெர் மந்த்துக்கு. டூ வேக்கன்ட் இருக்குது. நெக்ஸ்ட் டிரைவருக்கானது 10th pass பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். வித் உங்கள்கிட்ட ஹெவி லைசன்ஸ், டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். டோட்டலாக ஒன் வேக்கன்ட் இருக்குது. உங்களுக்குமே 13,000 per month salary. Cold chain manager பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்துட்டு பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து 23,000 பெர் மந்த்துக்கு. ஒன் வேக்கன்ட் இருக்குது. ஆர் நீங்கள் public health, computer application or hospital management, social science or material management or supply management இதெல்லாம் ஒரு கோர்ஸ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான சேலரி வந்து 23,000 பெர் மந்த்துக்கு. ஒன் வேக்கன்ட் இருக்குது. நெக்ஸ்ட் மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் மேலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்எஸ்எல்சி வந்து தமிழில் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு 2 இயர்ஸ் கோர்ஸான multipurpose health worker course training முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். Or health inspector or sanitary inspector course training முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான சேலரி 14,000. டோட்டலாக சிக்ஸ் வேக்கன்ட் இருக்குது. அண்ட் இதுக்கான இது பார்த்தீங்கன்னா 50 சொல்லியிருக்காங்க. அதர் போஸ்ட்டுக்கு வந்து 35 சொல்லியிருக்காங்க. போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 50 சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு RMNCH Counsellor பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு bachelor degree in social work or public administration or psychology or sociology படிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான சேலரி வந்து 22,000. டோட்டலாக ஒன் வேக்கன்ட் இருக்குது. உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து 40 சொல்லியிருக்காங்க. Next mid level health provider பார்த்தீங்கன்னா GNM R BSc nursing முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான சேலரி வந்து 18,000 பெர் மந்த்துக்கு. டோட்டலாக 13 வேக்கன்ட் இருக்குது. உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து 50. நெக்ஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட் பார்த்தீங்கன்னா பேசிக் டிகிரி முடிச்சிருக்கணும். இது வந்து dental or AYUSH or nursing or social science or life science ஏதாவது ஒரு கோர்ஸ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான சேலரி லெவல் வந்து 40,000 பெர் மந்த்துக்கு. டோட்டலாக ஒன் வேக்கன்ட் இருக்குது. அண்ட் உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து 45 சொல்லியிருக்காங்க. Next programme cum administrative assistant பார்த்தீங்கன்னா graduate degree with fluency in MS Office package, knowledge of accountancy எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கான salary 12,000 per month. டோட்டலாக ஒன் வேக்கன்ட் இருக்குது. உங்களுக்கான ஏஜ் லிமிட் 45 சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கவுன்சிலர் சைக்காலஜிஸ்ட் பார்த்தீங்கன்னா MA or MSc in psychology or applied psychology or clinical psychology or counselling psychology, இதில் ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னு அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான சேலரி வந்து 23,000 per month. டோட்டலாக வந்து ஒன் வேக்கன்ட் இருக்குது. ஏஜ் லிமிட் வந்து 40 சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு போஸ்ட் பார்த்தீங்கன்னா சைக்காட்ரிக் சோஷியல் ஒர்க்கருக்கு வந்து MA social work or master of social work முடிச்சிருந்தீங்க அப்படின்னு அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான சேலரி வந்து 23,000 per month. டோட்டலாக ஒன் வேக்கன்ட் இருக்குது. ஸ்டாஃப் நர்ஸ் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஆர் டிகிரி கோர்ஸ் முடிச்சிருந்தீங்க அப்ளை பண்ணிக்கலாம். Or diploma in psychiatric nursing course முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான சேலரி வந்து 18,000 பெர் மந்த்து. டோட்டலாக செவன் வேக்கன்ட் இருக்குது. உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து 40 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. அண்ட் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 31/8/2024னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்னலாம் அட்டாச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட், நெக்ஸ்ட்டு உங்களோட நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், நீங்கள் கொரோனாவில் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. அப்படி ஃபில் பண்ணிவிட்டு இங்கே கொடுத்துருக்க சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோட்டோ வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சென்ட் பண்ணக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், மீனாட்சி நாயக்கன்பட்டி, திண்டுக்கல் 624002. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் கொடுக்கலாம். அப்படி லாங்கில் இருந்தீங்கன்னா ஸ்பீட் போஸ்ட் பண்ணி விட்ருங்க. சரி, நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஒன்ஸ் எல்லாமே செக் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாமே வந்து உங்களோட செல்ஃப் சைன் போட்டு அப்ளிகேஷன் ஃபார்மோட அட்டாச் பண்ணிவிட்டு கம்மிங் 31/8/2024க்குள்ளே சேர்கிற மாதிரி சென்ட் பண்ணி விடுங்க. ஸோ இதுதான் வந்து ஜாப்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த ஃபார்மோட லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. வித் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மோட சேர்த்து two recent passport size colour photograph வந்து கேட்டிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. Or SSLC or HS certificate வந்து கேட்டிருக்காங்க. அது வந்துட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் கன்ஃபர்மேஷனுக்காக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட evidence of education qualification certificate வந்து கேட்டிருக்காங்க. டிப்ளமா டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ரெசிடென்ஸ் ப்ரூஃப் வந்து கேட்டிருக்காங்க. Nativity certificate or voter ID or Aadhaar card, இதில் ஏதாவது ஒன்று வந்து ப்ரூஃப் கொடுக்கலாம். கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனாக இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு நர்சஸ் கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கான லைசன்ஸ் கார்டோட ஜெராக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபார்மசி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஃபார்மசி கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கோவிடில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லா சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ்லையுமே வந்து உங்களோட செல்ஃப் சைன் போட்டு அப்ளிகேஷன் ஃபார்மோட சேர்த்து சென்ட் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது மாதிரி பேராமெடிக்கல் அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
ஒரு
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.